ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் பயிற்சித்தாள் 4 6லேருந்து 10 வரையும் உள்ள கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீதா மற்றும் கலா 55 தாள்களை 7:4 என்ற விகிதத்தில் பிரித்து கொண்டால் கீதா மற்றும் கலாவுக்கு கிடைத்த தாள்களின் எண்ணிக்கை நிறைவு. தாள்களின் எண்ணிக்கைனா இது ரெண்டும் நம்ம கூட்டிட்டு பையில் போட்டு ஒன்று ஒன்றுத்துக்கு கண்டுபிடிக்கணும். இது பெருக்கல்ல வரும். அப்போ பாருங்கள், 7 4 கூட்டினீங்கன்னா 11. அப்போது ஃபஸ்ட்டு இது கீதானா 7/11 பெருக்கல் 55. அப்போது ஓர் 11 11 ஐ 11 55. அப்போது 7 பெருக்கல் 5னா 35ன்னு வரும். அப்போ இது வந்து கீதா. அதுக்கப்புறம் இது கலா பார்த்தீங்கன்னா கலா எவ்வளோ 4. இப்போ 4/11 பெருக்கல் 55னா ஒரு 11 11 ஐ 11 55. இப்போ மீதி என்ன வருது? 4 பெருக்கல் 5 4 5 20. இப்போ கீதா 35, கலா 20. அப்போ 35, 20ன்னு வரும். இதுதான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது 12/8 சமான விகிதம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், 12 18 பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா 2 6 இது 3ன்னு வரும். அப்போ 2/3ன்னு வரும். அதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா மூணாம் வாய்ப்பாடில் அடிப்படும். 6/9னா 2 3 6 3 3 9. அப்போ இதுவும் 2/3 தான் வருது. அதுக்கப்புறம் இது 2/3 அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் 16/24 பாருங்கள், இது கூட 2 8 16 3 8 24ன்னு வரும். அப்போ இதுவும் 2/4. இப்போ இது 2/4 பார்த்தீங்கன்னா ஒரு 2 2 2 2 4. அப்போ 1/2. அப்போ இது ஒண்டி தான் வரல. அப்போ கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்க? பொங்கல் தயாரிக்க நீர் மற்றும் அரிசியின் விகிதம் 3:1 எனில் 4 குவளைகள் அரிசிக்கு எத்தனை குவளைகள் நீர் சேர்க்க வேண்டும்? அப்போது ஒரு குவளைக்கு 3 குவளை வந்து தண்ணீர் தேவை. அப்போ இங்கே 4 போட்டிங்கன்னா இதுவும் 4ஆல், இது பெருகுனா 4ஆல் பெருகுனா இதுவும் 4ஆல் பெருகுனீங்க வரும். 3 பெருக்கல் 4னா 12. அப்போ தான் 4 பெருக்கல் 1னா 4 குவளை அரிசிக்கு 12 குவளை நீர் தேவை. அப்போ 12 பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அப்போ இது நாலாவதுக்கு ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? ஒருவர் 15 நிமிடங்களில் 3 கிலோமீட்டர் தூரம் நடக்கிறார் எனில் 45 நிமிடங்களில் அவர் டேஷ் தூரம் நடப்பார். அப்போ 15க்கே 3 கிலோமீட்டர்னா நம்ம இது ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோனா இது 15 இதால் வகுத்துட்டிங்கன்னா ஒரு நிமிடத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போது ஒரு நிமிடம் is equal to வகுக்கணும். அப்போ 3/15. அப்போ 3ஆல் அடிச்சிங்கன்னா ஒரு 3 3 ஐ 3 5. அப்போ 1/5ன்னு வரும். அப்போ 45னா 45ஆல் பெருக்கிடணும். பாருங்கள், 1/5 பெருக்கல் 45. அப்போ ஓர் 5 5 9 5 45, ஓர் 9 9. அப்போ 9 கிலோமீட்டர். அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 3 4 9 12 ஆகிய எண்களை பயன்படுத்தி விகித சமம் அமையும்படியான இரு விகிதங்கள் சமமாக எது அமையும்னா நம்ம பாருங்கள், இது 3ஆல் அடிச்சிங்கன்னா 1:3, இதுவும் 4ஆல் அடிச்சிங்கன்னா ரெண்டுமே 1:3 வரும். அதே இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 3:1, இது 4ஆல் அடிச்சிங்கன்னா 1:3ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 3ஆல் அடிச்சிங்கன்னா 1:3 விகித சமம். இது அடிச்சிங்கன்னா 4:1ன்னு வரும், 3:1ன்னு வரும். அதுக்கப்புறம் இது அடிச்சிங்கன்னா இது அடிக்க முடியாது, இது 3 4 அடிக்க முடியாது, இது வந்து மூணாம் வாய்ப்பில் அடிக்கலாம், அதனால இது அடிக்க முடியாதுன்னு இது ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இதுதான் சமமாக வருது. 1:3னா 1 ஆனால் இங்கே 3:1னா இது 1:3 வந்து இப்போ மாற்றி கொடுத்துக்குறாங்க. அப்போ இது ரெண்டுமே தவறு. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். அடுத்த 5 வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.